அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம thione சேனல்ல யாரை நேர்காணல் பார்க்க போறோம் அப்படின்னா, ராசிபுரம் நகர்மன்ற முன்னாள் தலைவர் மற்றும் அதிமுகவின் நகர செயலாளர் தான் இன்னைக்கு நேர்காணல் பண்ண போறோம். வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம். மூலமாக இருக்கின்றது. புதிய கூட்டணியெல்லாம் அமைக்கிறதுக்கு உண்டானது கழக பொதுச் செயலாளரும் எங்கள் மாவட்ட கழக செயலாளரும் அவங்க உண்டானவர்கள் எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
வந்து எங்களது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 72 ஆரம்பித்த கட்சி முதலமைச்சராக இருந்தது.
ஓகேங்க சார்.
அந்த கட்சியில் ஓட்டு வங்கிகள்லாம் அப்படியே தான் இருக்காங்க. மறைந்த முன்னாள் நகரமன்ற தலைவர், தற்போது நகரமன்ற தலைவருடைய மாமனார் அவர் வந்து என்ன ராமதாஸ் அவர்கள் மாதிரி மாட்டு வண்டிகளும் ஆட்டோகளும் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக போயிட்டு இருக்கும். தண்ணி வந்து கண்டினியூவாக போயிட்டு இருக்கும்.
ஓகே.
இவெல்லாம் போயிட்டு இருக்க ஒரு சமயத்துல அடிக்கடி பைப்பு வந்து வெடித்து கொண்டு இருந்த ஒரு நெடுங்குளத்திலிருந்து ஒரு ராசிபுரத்துக்கு வர வழியில வந்து பைப்பில் வெடித்து வெடித்து கொண்டிருந்தது. வந்து இது தீர்வு காண்றதுக்காக நாங்கள் ஆய்வு மேற்கொண்டோம். அன்ற கமிஷனரும் நாங்கள் வாட்டர் போர்டில் ஆய்வு மேற்கொண்ட போது அந்த ஒரு காரணத்துக்காக மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்புங்கும் போது நாங்கள் அதெல்லாம் ஏற்றுக்கிட்டோம். சரி, இப்போ கட்சியில் வந்து அதிமுக கொண்டு வந்த திட்டமாக இருந்தாலும் அந்த குடிநீர் பொதுமக்களுக்கு போக வேண்டும்.
பொதுமக்களுக்கு.
ஆனா 1.5 வருடத்துக்கு மேல அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம thione சேனல்ல யாரை நேர்காணல் பார்க்க போறோம் அப்படின்னா, ராசிபுரம் நகர்மன்ற முன்னாள் தலைவர் மற்றும் அதிமுகவின் நகர செயலாளர் தான் இன்னைக்கு நேர்காணல் பண்ண போறோம். வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு நம்ம கட்சியோட நிலைப்பாடுகள் 2026ல எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
2024 நாம் வந்து அனைத்து அதிமுக வந்து நல்ல ஆட்சி அமைக்கும் என்று மெஜாரிட்டி அமைக்கும். அது கூட்டணி எல்லாம் பக்கபலமாக இருக்கின்றது. புதிய கூட்டணி எல்லாம் அமைக்கிறதுக்கு உண்டானது கழக பொதுச் செயலாளரும் எங்கள் மாவட்ட கழக செயலாளரும் அவங்க உண்டானவர்கள் எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
அதனால் கட்சி நல்லா வலுவாக இயங்கி கொண்டு இருக்கின்றது.
எந்த ஒரு குறைபாடுகளும் இல்லாம நீங்க இயங்கிக் கொண்டு இருக்கு.
குறைபாடு இல்லாமல் இருக்கின்றது.
ஓகே.
கூட்டணியும் பலமாக அமையும்.
அமைப்பு வருது சார். ஓகே சார். இப்ப புதிய புதிய கட்சிகள் நிறைய வருவதனால தங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா சார் உங்களுக்கு?
இது வந்து எங்களது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 72 ஆரம்பித்த கட்சி முதலமைச்சராக இருந்தது.
ஓகேங்க சார்.
அந்த கட்சியில் ஓட்டு வங்கிகள்லாம் அப்படியே தான் இருக்காங்க. புது கட்சியில் நிறைய வருகின்றன. இப்போ சில கட்சிகள் அப்படியே போயிட்டு இருக்கு.
வராங்க. ஓகே.
அதை வந்து நிலைப்பாடுகளை வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாக்காளர்களும் இந்த நடுநிலை வாக்காளர்களும் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று ஒரே குறிக்கோளாக இருக்கின்றார்கள்.
ஓகேங்க சார். சார், இப்போ நீங்க கடந்த ஒரு 10 வருஷமா ஆட்சியில் இருந்திருக்கீங்க. உங்களுடைய நிறைகள் குறைகள் ஏதாவது இருக்கா சார், நீங்க நினைக்கிறீங்களா? அதாவது
எங்களை வந்து நான் வந்து 5 ஆண்டுகள் வந்து நகரமன்ற தலைவராக இருந்தேன்.
ஓகேங்க சார்.
5 ஆண்டுகள் வந்து ஆளுங்கட்சியாக இருந்து அந்த பொறுப்புகள்லாம் நான் வகித்தேன். நான் நகரமன்ற தலைவராக இருக்கும்போது ராசிபுரத்தில் வந்து குடிநீர் பிரச்சனை அதிகமாக இருந்தது.
ஓகே.
நான் பொறுப்பேற்கும் போது பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி, ஆட்டோக்கள் சாரி சாரியாக போகும் குடிநீர் வண்டிகள்.
ஓ.
அப்புறம் மக்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மறைந்த முன்னாள் நகரமன்ற தலைவர், தற்போது நகரமன்ற தலைவருடைய மாமனார் அவர் வந்து என்ன ராமதாஸ் அவர்கள், அவரும் வந்து அந்த குடிநீர் பிரச்சனை சரியான முறையில் கையாளவில்லை, தாம் கையாளவில்லை.
ம். கையாளவில்லை.
அந்த ஒரு காரணம், அந்த காரணங்கள், அந்த குடிநீர் பிரச்சனையை வந்து ஆனால் நாங்கள் பொறுப்பேற்று அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது.
ஓகேங்க சார். ம். ஓ.
நான் பொறுப்பேற்கும்போது சொன்ன மாதிரி மாட்டு வண்டிகளும் ஆட்டோகளும் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக போயிட்டு இருக்கோம். தண்ணி வந்து கண்டினியூவாக போயிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே
இப்பெல்லாம் போயிட்டு இருக்க ஒரு சமயத்தில் நாங்கள் வந்து பொறுப்பேற்றோம். பொறுப்பேற்று எங்களை மாவட்ட கட்சி செயலாளர்களும் அமைச்சர்கள்லாம் வந்து நாங்கள் கூடி தண்ணி தீர்க்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு செய்யும்போது கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ராசிபுரத்தில் வந்து ஒரு 40க்கு மேற்பட்ட ஆழ்குழாய் கிணறுகள் அமைத்து அனைத்து வார்டுகளுக்கும் அமைத்து அதில் வந்து சின்டெக்ஸ் டேங்க் ஒன்று தெருவுக்கு தெருவுக்கு நாங்கள் அமைத்து அதில் வந்து உப்பு தண்ணி, நீங்கள் நல்ல தண்ணி முன்ன பின்ன வந்தாலும் அந்த உப்பு தண்ணி வந்து மக்களுக்கு வந்து அன்றாட பயன்படுகிற வகையில் நாங்கள் செய்து கொடுத்தோம்.
ஓகே. அமைச்சு. ம்.
பல காலமாக.
அது எல்லாமே உங்களோட ஆட்சி தான் சார் அமைச்சிங்க, அப்படிதானே சார்?
ஆமாம் ஆமாம், நாங்கள் தான் அமைச்சோங்க.
அப்படிதானே?
அதே போல் இந்த மூலக்கிணறு பஸ் ஸ்டாண்டில் மூலக்கிணறு இருக்கும், புகழ்பெற்ற மூலக்கிணறு.
ஓ.
அந்த காலத்தில் அதான் குடிநீராக ராசிபுரம் நகரத்திலிருந்து விளங்கி கொண்டிருந்த அந்த மூலக்கிணறு, அந்த மூலக்கிணத்தை வந்து தூர்வாரி அது முழுமையாக எல்லாம் சரிந்து விட்டது.
ஓ.
தூர்வாரி அது அடிமட்டம் வரை பேச அந்த நாங்கள் காணோம். இந்த தலைமுறையெல்லாம் வந்து அதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க, முன்னோர்கள் தான் பார்த்துருப்பாங்க.
Okay okay
அதில் வந்து நம்ம ராசிபுரம் நித்திய சுமங்கலி மாரியம்மன் கோயிலுடைய கம்பத்தெல்லாம் அங்கே தான் வைப்பாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60-70 கம்பங்கள் அது உள்ளே இருந்தது. இன்னும் அப்படியே தான் இருக்குது.
okay okay okay
அதில் வந்து கிட்டத்தட்ட எல்லாம் பராமரிப்பு பண்ணி அது ஒரு 12 வாரங்களுக்கு குடிநீர் சப்ளை நாங்கள் செய்து கொண்டு இருக்கின்றோம்.
okay okay sir.
அதில் இந்த மாதிரி உப்பு தண்ணி பேசலாம் நாங்கள் வந்து ஓரளவுக்கு கிளியர் பண்ணிட்டோம்.
ம். Okay sir.
குடிநீர் பிரச்சனை வந்து இது என்னன்னு கேட்டிங்கன்னா அடிக்கடி பைப்பு வந்து வெடித்து கொண்டு இருந்ததுல ஒரு நெடுங்குளத்திலிருந்து ராசிபுரத்துக்கு வர வழியில போது பைப்பில் வெடித்து வெடித்து கொண்டு இருந்தது. அப்போ வந்து தண்ணி பிரேக் ஆகி 10 நாள் அளவுக்கு 12 நாள் அளவுக்குலாம் இருந்தது. இதுக்கு வந்து இது தீர்வு காண்றதுக்காக நாங்கள் ஆய்வு மேற்கொண்டோம். அன்ற கமிஷனரும் நாங்கள் வாட்டர் போர்டில் ஆய்வு மேற்கொண்ட போது நாங்கள் வந்து வெண்ணந்தூர்லேருந்து நெடுங்குளம் வரைக்கும் அந்த வால்வு பூரா செக் பண்ணோம்.
Okay okay.
Valve return valve, ரெண்டு வால்வு இருக்கும்.
Return ball.
வால்வு ரிட்டன் வால்வு. ரிட்டன் வால்வுன்னா கரண்ட் கட் ஆயிடுச்சுன்னா அந்த தண்ணி அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கும், ரிட்டன் விடாது.
ஓ
அப்போதான் அந்த பைப் வந்து ஃபோர்ஸுக்கு வந்து வெடிக்காது.
Okay okay.
அந்த மாதிரிலாம் செக் பண்ணும்போது எந்த வால்வும் ஒர்க் ஆகலை,
ஓ, எதுவுமே ஒர்க் ஆகலைங்க.
ஒர்க் ஆகலை. அந்த கடந்த 5 ஆண்டு காலமாக அன்றைக்கி திமுக நகர்மன்ற தலைவராக இருந்த போதும் அந்த பிரச்சனையை தீர்க்கவில்லை. நாங்கள் அதை உடனடியாக வாட்டர் போர்டு கூப்பிட்டு அனைத்து வால்வுகளும் வந்து நாங்கள் வந்து சரி பண்ணி அந்த குடிநீர் வந்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து குடிநீர் சரியாக வழங்கப்பட்டோம்.
ஓகே.
அன்று வந்து தமிழ்நாட்டில் வந்து குடிநீர் பஞ்சம் இருந்தது. அப்படி இருக்கும் காலத்தில் ராசிபுரம் நகரத்தில் 5 நாள் தண்ணி நான் கொடுத்துட்டு இருக்கும்போது வெளியூர்ல இருந்தெல்லாம் ராசிபுரம் நகரத்துக்கு வந்து குடி வந்தாங்க. அப்போ வாடகை வீடே கிடைக்கல. 1000 ரூபா 1500 ரூபா கொடுத்தோம், 2000 ரூபா வாடகை வீடு சொன்னாங்க, 2000 ரூபா கொடுத்தோம் 2500 ரூபா சொன்னாங்க. வாடகை வீடு கிடைக்காம தண்ணி பிரச்சனை இல்லாமல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இங்கே வந்தாங்க. இது வந்து மக்கள் அனைவரும் அறிந்தது உண்மை, அது மாற்று கருத்தே கிடையாது.
அறிஞ்ச விஷயம்.
அதே போல் இந்த குடிநீர் பிரச்சனை வந்து இதுக்கு முன்னாடி பணமத்துப்பட்டி தண்ணி கொண்டு வந்தது ராசிபுரத்துக்கு தான் சொந்தங்கும்போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த காலத்துல அன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் இருந்த KP Ramalingam அவர்கள் வந்து அந்த உண்ணாவிரதம் இருந்து மேற்கொண்டு ராசிபுரம் மட்டும்தான் அந்த குடிநீர் பணமத்துப்பட்டி குடிநீர் சொந்தத்துக்கு வந்து உரிமை கொண்டாடினோம், உரிமை வாங்கினார்.
ஓகே
அதுக்கப்புறம் நெடுங்குளம் திட்டத்தை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கப்பட்டது.
ஓகே.
அதே போல தினசரி 2 நாளுக்கு ஒருக்கா தண்ணி தர வேண்டும் என்பதற்காக எடப்பாடியார் அவர் முதலமைச்சராக இருக்கும்போது நாங்கள் வந்து ஒரு திட்டத்தை வகுத்து இன்று நகரமன்ற தலைவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அண்ணா திமுக வந்து அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க, ஆனால் வந்து சரியா அதை எதுவுமே செயல்படுத்தலை.
செயல்படுத்த
அவர்களுக்கு வந்து அந்த திட்டத்தை வந்து அது திட்டம்னா அது வந்து உண்டான அடிப்படையில் ஒன்றா சொன்னாங்க. ஒரு திட்டம் ஒரு அரசாங்கம் வந்து அவர் சொன்ன போலதான் நாங்கள் வந்து 1000 சில்லறை கோடி ரூபா ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி பூரா குடிநீர் பயன்பாடு. அந்த திட்டத்தை கிட்டத்தட்ட 8 மாத காலமாக அந்த ஆய்வு மேற்கொண்டு நெடுங்குளத்திலிருந்து ராசிபுரம் முள்ளுக்குறிச்சி வரைக்கும் எவ்வளோ கிலோமீட்டர் போகுது, அந்த எவ்வளோ கிலோமீட்டருக்கு வந்து எங்கெங்கே பம்பிங் சென்டர் வைக்கணும், நீரூற்று நிலையம் எங்கெங்கே வைக்க வேண்டும், மேல்நிலை தொட்டி எங்கே வைக்க வேண்டும், இதெல்லாம் அது இல்லாமல் வந்து பாறைகள் எங்கே இருக்கிறது, அதெல்லாம் ஆய்வு மேற்கொண்டு அது மாதிரி ரயில்வே கிராசிங் வருதா, ஆற்று எது கிராஸ் ஆகுதா, ரெண்டாவது வந்து நேஷனல் ஹைவேஸோட இது கிராஸ் ஆகுதா, இதெல்லாம் ஆய்வு மேற்கொண்டு அதுக்கு உண்டான எஸ்டிமேட்லாம் போட்டு ஆயிரத்தி திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு அந்த வந்து உடனடியாக பொதுச் செயலாளர் வந்து முதல் கட்டமாக 400 கோடி ரூபாய் நெடுங்குளம் 2வது குடிநீர் திட்டத்துக்கு ராசிபுரம் மக்களுக்கு 400 கோடி ரூபாய் உடனே வழங்கினார். அந்த வழங்கின காரணமாக உடனே அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. மேற்கொண்டு இருக்கும் போது எலெக்ஷன் எனக்கு வந்து சட்டமன்ற தேர்தல் வரும்போது வாக்காளர் எஜமானர்கள் வந்து மாற்றி அமைத்தார்கள். அந்த ஒரு காரணத்துக்காக மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புங்கும் போது நாங்கள் அதெல்லாம் ஏற்றுக்கிட்டோம். சரி, இப்போ கட்சியில் வந்து அதிமுக கொண்டு வந்த திட்டமாக இருந்தாலும் அந்த குடிநீர் பொதுமக்களுக்கு போக வேண்டும்.
பொதுமக்களுக்கு
ஆனா 1.5 வருடத்துக்கு மேல அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க. 1.5 வருடமாக அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க.
நிறுத்திட்டாங்க.
நிறுத்தி அந்த வேலை பணி அதுக்கு விட கிட்டத்தட்ட 40% வேலை பணி நிறைவு பெற்றது. அந்த 1.5 வருடம் நிற்காம இருந்திருந்தால் ராசிபுரத்துக்கு 2 வருடத்துக்கு முன்னாவே குடிநீர் வந்திருக்கும். அது மக்களுக்கு செய்த திமுக மாபெரும் துரோகம். இது மக்கள் நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். திட்டத்தை வந்துங்க 1.5 ஆண்டுகளாக மக்களுக்கு வந்து அந்த ஆட்சி மாற்றத்தில் வந்து நிறுத்திட்டாங்க.
போய் சேர விடாம தடுத்துட்டாங்க.
சேர நிறுத்திட்டாங்க. நிறுத்தினதுக்கு அப்புறம் ராசிபுரம் நகரத்தில் வந்து சேந்தமங்கலம் பிரிவு ரோட்டில் உள்ளாட்சி அமைச்சர், அப்புறம் தொகுதியுடைய அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு விழாவை வந்து திட்டத்தை துவக்கி வைக்கிற மாதிரி மக்களுக்கு ஒரு நாடகத்தை நடத்துறாங்க. நடத்தி அந்த திட்டத்தை இவங்க கொண்டு வந்த மாதிரி பண்றாங்க. இது மக்களுக்கு அனைவருக்கும் தெரியும்.
காமிக்கிறாங்க.
இது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டம் அனைவருக்கும் தெரியும். இது பக்கம் இருக்கும்போது இவங்களை வந்து நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் 4 ஆண்டுகளாக பொறுப்பேற்று அதே மாதிரி உள்ளாட்சியில் வந்து 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இருக்கும்போது அதிமுக கொடுத்த தினசரி ஆழ்குழாய் மூலமாக கொடுத்த குடிநீர்கள் தான் இவங்க மாசத்துக்கு ஒரு வாட்டி நல்ல தண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 2 வருடமாக மாதத்துக்கு ஒரு முறை. ஆனால் தாய்மார்கள் அனைவரும் நாங்கள் அதிமுக கொடுத்த தண்ணியை வந்து உப்பு தண்ணியை பயன்படுத்தி மீள கேன் வாட்டர்லாம் பயன்படுத்தி மக்கள் சரி பண்ணிக்கிட்டாங்க. வாழ்க்கையை வந்து ஒழுங்கு பண்ணிக்கிட்டாங்க. நாங்கள் அதை செய்யாமல் இருந்திருந்தால் பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள் மக்கள் ரோட்டில் வந்து வந்திருப்பாங்க.
வந்திருப்பாங்க.
அது வந்து ரோடு தாய்மார்கள் வராத காரணம் எடப்பாடி அவருடைய ஆட்சி, அதிமுகவுடைய ஆட்சியில் தான் அந்த திட்டத்தை வந்து வந்ததுங்க, செயல்படுத்தாங்க.
செயல்படுத்தினது எல்லாமே.
இது ஒன்று. ரெண்டாவது பாதாள சாக்கடை திட்டம். அந்த திட்டத்தை கொண்டு வந்தோம். மிகப்பெரிய திட்டம். அந்த திட்டத்தை வந்து சக்சஸ்ஃபுல்லாக ராசிபுரம் டவுனில் தான் நாங்கள் முடிச்சு கொடுத்தோம்.
ஓ,
விரைவாக முடிச்சு கொடுத்தோம். அதில் வந்து கொரோனா என்ற காலத்தில் வந்து கிட்டத்தட்ட 2 வருடமாக அந்த பணிகள் வந்து செய்ய முடியவில்லை. அரசு இயந்திரங்கள் இயங்கவில்லை. மக்களை காப்பாற்றுவதற்காகவே அந்த 2 ஆண்டுகள் போய்விட்டது. அதுக்கப்புறம் அந்த திட்டத்தை முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாலைகள் புதுப்பிக்க பணிகள் செய்யப்பட்டோம். அந்த சாலைகள் பணி செய்யப்படும் போது கிட்டத்தட்ட ஒரு வருடமாக அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாங்கள் சாலை பணி செய்யும் போது மழைநீர் வடிகால் ட்ரைனேஜ் போட்டு தான் நாங்கள் சாலைகள்லாம் போட்டுட்டு இருந்தோம்.
போட்டுட்டு இருந்தாங்க.
அப்புறம் இருக்கும்போது அந்த ஃபண்டு வந்து மொதல் ஒரு 2 லட்ச ரூபா, 2 கோடி ரூபாய்க்கு மொதல் ஃபண்டு வந்ததுங்க. அப்புறம் 4 கோடி ரூபாய்க்கு வந்தது. அப்புறம் 8 கோடிக்கு வந்தது. அப்புறம் 12 கோடிக்கு வந்தது. 16 கோடிக்கு வந்தது. இவ்வளோ ஃபண்டு அதிமுக பொதுச் செயலாளர் அவர்கள் வழங்கிய நிதி ராசிபுரம் நகராட்சிக்கு ரோடு புதுப்பிக்கிறதுக்காக. நாங்கள் வந்து 2 கோடிக்கும் பணம் வந்த ரோடு போட்டுட்டோம், 4 கோடிக்கும் போட்டுட்டோம். அந்த 8 கோடி ரூபாய்க்கு போடும்போது கிட்டத்தட்ட முக்கால்வாசி வேலையை முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அந்த 16 கோடிக்கும் போது தான் டெண்டர் போடும்போது தான் தேர்தல் ஆணையம் வந்து எலெக்ஷன் கோடை அறிவிச்சாங்க. அந்த 16 கோடி வந்தது பணம் நகராட்சி இருந்துச்சுங்க.
நகராட்சி
அதுக்கேற்ப 12 கோடி, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 25 கோடி ரூபா அதிமுக பணத்தை வச்சு தான் நான் ராசிபுரம் நகரத்துக்கு அனைத்து ரோடுகளும் போட்டாங்க. அது என்னன்னு ஒரு அதுலேயும் ஒரு பாருங்க, ஒரு திமுக உடைய ஒரு திருட்டுத்தனமாக வேலை என்ன பண்ணிருக்காங்கன்னா, ட்ரைனேஜ் இல்லாமல் ரோடு போடக்கூடாது, அதான் எங்களுடைய ஸ்கீம்.
ஓ
நாங்கள் ஒதுக்கின போனோம். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நம்ம ரோடு போட்டு நல்ல பேர் வாங்க வேண்டும்க்காக ட்ரைனேஜ் போடல. அதை வந்து மறுபடியும் சிஎம் ஆஃபீஸில் அனுப்பி அதை மாடிஃபிகேஷன் பண்ணி மக்களுக்கு வந்து கண் துடைப்பாக எல்லாத்தையும் ரோடு போட்டாங்க. அந்த ரோடு போட்டு 2-2.5 வருஷம் ஆகலைங்க. ராம்நகர் அந்த கோணைப்பட்டி ஏரியா பூரா நீங்கள் எல்லாம் ரோடு பூரா போய்விட்டது.
போய்விட்டது, அமைக்கல,
தரமான சாலையை அமைக்கல. அதை ஏகப்பட்ட மோசடி, அதை வந்து கமிஷன் தொகை ஏகப்பட்ட மோசடி நடந்திருக்குது.
ஊழல் பண்ணியிருக்காங்க,
இதெல்லாம் வந்து மக்கள் தான் நல்ல முடிவு கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
அந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி நகராட்சியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலை திட்டத்துக்கு போனாலும் அந்த ஓட்டல கடை போர்டு போடாதவங்க தான் அது குறை. இந்த வேலைக்கு இவ்வளோ பணம், இந்த வேலைக்கு இவ்வளோ பணம், இந்த வேலைக்கு இவ்வளோ பணம் இருந்தால் தான் நகராட்சியில் காலை வைக்க வேண்டும். ஒரு கஷ்டப்பட்டு கூலி தொழிலாளி, நெசவு தொழிலாளி, மற்ற கட்டட தொழிலாளெல்லாம் போகிறவங்க கஷ்டப்பட்டு ஒரு இடத்த வாங்கி வீடு கட்டி பேங்க் லோனில் போய் கடன்லாம் வாங்கி பத்தாவதுக்கு வீட்டில் இருக்க நகையெல்லாம் விற்று ஒரு வீடு கட்டுறாங்க. கட்டி முடிச்சிட்டா அதுக்கு வரி போடணும், அதை அப்ரூவல் கொடுத்துட்டு இத்தனை லட்சம் கொடு, இவ்வளோ கொடு, அவ்வளோ கொடுன்னு போட்டு,
ஒவ்வொரு வேலைக்கும் காசு எதிர்பார்த்து தான் நம்ம செய்யறது.
ஆமாம், அந்த மாதிரிலாம் வந்து ராசிபுரம் நகராட்சியில் வந்து நடந்துட்டு இருக்கு.
ஓகே ஓகே
இதெல்லாம் வந்து மக்கள் நன்கு அறிவார்கள்.
இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறீங்க.
ஆமாம், இன்னைக்கு நடந்துட்டு தான் இருக்கு எல்லாமே. இன்னைக்கு நகரமன்ற தலைவர் வந்து அந்த வரிக்கு வந்து பாஸ்வேர்டு அவங்க கையில் தான் இருக்கு. ஆணையாளர்கிட்ட இருக்க வேண்டிய பாஸ்வேர்டு இன்னைக்கு வந்து நகரமன்ற தலைவர் யூஸ் பண்றாங்க. நகராட்சி வந்து மன்றத்தை நடத்துகிறோம், பொதுமக்களுடைய பிரச்சனை தீர்க்கணும். உள்ள நிர்வாகம் வந்து ஆணையாளர் தான் பார்க்கணும். ஆனா இங்க வந்து ரெண்டுமே இன்னைக்கு நகரமன்ற தலைவர் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
பார்த்துட்டு இருக்காரு
எல்லாமே எந்த இதுவுமே கைவிட்டு போகக்கூடாத அளவுக்கு அவங்க முக்கியமான செயல்பாடு நடத்தி கொண்டு இருக்கிறார்கள்.
செயல்பாடு
ஆனா அதனாலதான் அதே மாதிரி பழைய பஸ் ஸ்டாண்ட் நிலையத்துல எந்த காலத்திலையும் வந்து சொல்லுவாங்க, அந்த ரவுண்டான அந்த இங்க இருக்க ஆக்கிரமிப்புலாம் எடுத்து அங்கிருந்த தேர், அந்த மரம் அனைத்தும் எடுத்து அந்த ரவுண்டா நாங்கள் போட்டு காலத்தின் அழியாத சின்னங்களாக நாங்கள் உருவாக்கி வச்சிருக்கோம்.
சின்னங்களா.
அதிமுக ஆட்சி தான் செய்யப்பட்டது. அதை யாரும் செய்ய முடியாத திட்டத்தில் செயல்படுத்தியிருக்கோம்.